DDNextLevel திரைப்படம் குறித்து வந்திருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்டான அப்டேட். அப்படி அது என்ன அப்டேட்னு பார்க்கலாமா? இயக்குனர் பிரேமானந்த் இயக்கத்துல நடிகர் சந்தானம் அவர்கள் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் DDNextLevel. இந்த திரைப்படத்துல கஸ்தூரி, செல்வராகவன், கௌதம் வாசுதேவன், மொட்ட ராஜேந்திரன், நிழல்கள் ரவி இப்படின்னு பல நட்சத்திரங்கள் நடித்திருக்காங்க. திரைப்பட ரிலீஸுக்கு முன்னாடி கிஸ்ஸா 47 அப்படின்ற ஒரு பாடல் ரிலீஸ் ஆகியிருந்தது. இது ரிலீஸ் ஆகி வைரலா போயிட்டு இருக்கக்கூடிய சமயம் இப்போ ஒரு பிரச்சனை உருவாக்கி இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாடலோட துவக்கத்துல வரக்கூடிய கோவிந்தா அப்படிங்கிற வரிகள் இந்துக்களை சார்ந்திருக்கக்கூடியது. இது இந்துக்களுடைய உணர்வுகளை புண்படுத்தும் விதமா இந்த பாடல் அமைந்திருக்கு அப்படின்னு இப்போ இந்த பாடல் மேலையும் திரைப்படம் குறித்துமே புகார் ஒண்ணு வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்தோட தயாரிப்பாளர் மீது திருப்பதி காவல் நிலையத்துல புகார் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த பாடலை திரைப்படத்துல இருந்து நீக்க கோரி 100 கோடி ரூபாய் நஷ்ட ஈடுமே கேட்டிருக்காங்களா. தொடர்ந்துமே இந்த மாதிரியான எதிர்ப்புகளை DDNextLevel திரைப்பட குழு சந்தித்துட்டு இருந்தனால திரைப்படத்திலிருந்து கிஸ்ஸா 47 என்ற பாடலை நீக்கியிருக்காங்க. அப்போ இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க.